எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், குஜராத் கலவரம் தெரிஞ்சிருக்கும். குஜராத் கலவரத்துக்கு காரணமான அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கு. அதை ஒருத்தர் வந்து போய் ஆராய்ச்சி பண்றாரு. பண்றவர் ஒரு இந்து சகோதரர், மேற்கு வங்காளத்தை சேர்ந்த பட்டாச்சாரியான்னு ஒரு பையன், வெறும் 31 வயது இளைஞர். அவர் வந்து இந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு குறும்படம் ஒன்று எடுத்திருக்காரு. அதை நிறைய பேர் வெளியில வரல, அவங்க தடை பண்ணிட்டாங்க. அதை அது வந்து ஐயா இங்க இருக்காரு, பெரியார் திடல்ல வந்து போட்டு காமிச்சாங்க. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தான் அவங்க எப்படி எப்படிலாம் மக்களை பிரிப்பாங்க, எப்படி எப்படிலாம் திட்டமிடுவாங்கன்னு தெரியும். நாம இங்க உட்காந்து போராடுறோம், எங்களுக்கு இது வேணாம், இந்த சட்டம் வேணாம்னு சொல்லி போராடுறோம். இது யாரு கேட்கும்? யார் இது வேணாம்னு சொல்லுவா? சட்டத்தை ஏற்ற இடத்துல அவன் இருக்கான். நாம இதை வேணான்னு சொல்ற இடத்துல தான் இருக்கோம். வேணான்னு சொல்றதுக்கு நம்மளும் சட்டத்துக்கு தான், சட்டத்தை வச்சுதான் போராட முடியும். நம்ம வெறும் வேணான்னு சொல்றதை நெருக்கடி தான் ஏற்படுத்த முடியும். அப்படி ஒரு விஷயம் தான் கோத்ராவிலையும் நடந்துச்சு. அந்த குறும்படத்துல சொல்றாங்க, அது ஒரு திட்டமிட்ட கலவரம், சாதாரணமா சொன்னா இந்து மக்கள் கோவப்பட மாட்டான் அப்படின்னு தன் சொந்த மக்களே, தன் சொந்த இந்து மக்களையே சாமியார்னு சொல்றவங்களையே அந்த குறிப்பிட்ட ட்ரெயின்ல வச்சு, அந்த S6 கோச்சில் வச்சு எரிச்சிடுறாங்க. இதை எரிச்சது பாஜக தான்றத அந்த குறும்படத்துல அவர் தெளிவா விளக்கிடுறாரு. அது வெளியிடல, அதுக்குள்ள அவரை கொன்னுடுறாங்க. ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது பெரியார் திடல் தான் அதுக்கான குறும்படத்தை வெளியிட்டோம். அவங்க மனைவி வந்திருந்தாங்க, அதை வெளியிடுறதுக்குள்ளே அவரை கொன்னுட்டாங்க. ஏன்னா அந்த ட்ரெயின் நின்னது, இப்ப நம்ம வண்ணாரப்பேட்டையில நிறைய முஸ்லீம்கள் இருக்கான்னு சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு முஸ்லீம் சமூகம் அதிகமா நிக்கிற ஒரு இருக்கிற இடம். அந்த இடத்துல காலையில 4:30 மணிக்கு இந்த ட்ரெயின்ல ஒரு ட்ரெயினை சாதாரணமா தீக்குச்சி வச்சு கொளுத்துனா கொலிக்க எரியாது. அதை கொளுத்துறதுக்கு கிட்டத்தட்ட 5000 லிட்டர் டீசலாவது தேவைப்படும் ஒரு கணக்கு சொல்றாங்க. 5000 லிட்டர் டீசல் எப்படி வந்துச்சு? 4.5 மணி நேரத்துல எப்படி கொண்டு வர முடிஞ்சது? இதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி போறாரு. அப்ப கொளுத்துனது குறிப்பிட்ட RSS பாஜக தான் அவர் நிரூபிக்கிறார், அவர் கொண்டுறாங்க. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் தான் கலவரம் வருது. அதுக்கப்புறம் தான் முஸ்லிம்கள் கொத்து கொத்தா கொல்லப்படுறாங்க. எலெக்ஷன் வருது, அவர் ஜெயிச்சிடறாரு. அப்படியே குஜராத்.